Please subscribe Sadhguru Sai Creations.
புண்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாக்கில் வந்து அதிகமான ஃபிஷர்ஸ் இருக்கும். ஸோ பார்டரில், நாக்கோட பார்டரில் பார்த்தோம்னா ஃபிஷர்ஸ் இருக்கும், சின்ன சின்னதாக அல்சர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஈறுகளில் வீக்கம் நமக்கு தெரியும், ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the gums அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இதிலிருந்து சில நேரங்களில் ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பேர் காலை உணவை எடுக்காமல் தான் இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கும், டைரெக்டாக லஞ்ச் சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப நாளாக உடல் உஷ்ணத்தினால இந்த கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த மருத்துவ முறையை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். அப்போ வயிறு புண்ணும் நமக்கு சரியாகணும், மவுத் அல்சர் இதுவும் நமக்கு சரியாகணும். இதற்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான ஒரு home remedy தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். உடலில் உஷ்ணம் அதிகமாகும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் நம்ம உடலில் அசிடிட்டி அதிகமாகுது. இதுதாங்க இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. அசிடிட்டி அதிகமானால் என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்? பெரும்பாலும் சொல்கிறது மவுத் அல்சர் சொல்லுவோம். ஸோ ஓரல் கேவிட்டியில் புண்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாக்கில் வந்து அதிகமான ஃபிஷர்ஸ் இருக்கும். ஸோ பார்டரில், நாக்கோட பார்டரில் பார்த்தோம்னா ஃபிஷர்ஸ் இருக்கும், சின்ன சின்னதாக அல்சர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் கொடுமையான விஷயம், ஓரல் கேவிட்டி ஃபுல்லாகவே நிறைய பேருக்கு அல்சர் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? பேசிக்காக பார்த்தோம்னா வயிற்று பகுதியில் அல்சர் இருந்தால் தான் நிறைய பேருக்கு ஸ்டொமக்கில் அல்சர் இருந்து அது அப்படியே மவுத்தில் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஆசிட் செக்ரிஷன் அதிகமாக இருக்கும்போது மவுத் அல்சர் வருது. ஸோ இதுலையுமே பார்த்தோம்னா ஈறுகளில் வீக்கம் நமக்கு தெரியும், ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the gums அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இதிலிருந்து சில நேரங்களில் ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய டீத்தோட பார்டர்லேருந்து ஈறு வந்து மேலே ஏறிக்கிட்டே போகும். நிறைய பேருக்கு பார்ப்போம், ஐயோ நம்ம டீத் வந்து பல்லோட ரூட்டே தெரியும் போல இருக்குது, அந்த அளவுக்கு ஈறு மேலே ஏறிக்கிட்டே போகுதே அப்படின்னு பார்ப்போம். சில நேரம் சிவந்து ரத்தம் கசிதல் இருக்குது. ஸோ ஸோ ஏதாவது ஃபுட்டு வந்து நம்ம லைக் பண்ணி சாப்பிட்டாலும் இது பிரச்சனையாகவே மாறுதே அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு ஓரல் கேவிட்டியில் பிரச்சனை இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வயிற்று பகுதியில் புண்கள் இருந்தாலும் இந்த மாதிரி ஓரல் கேவிட்டியில் புண்கள் வருதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ வயிறு புண்ணும் நமக்கு சரியாகணும், மவுத் அல்சர் இதுவும் நமக்கு சரியாகணும். இதற்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான ஒரு home remedy தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெகுலராக இது பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் இருக்குது.
வயிற்று பகுதியில் புண் இருக்குது, ஸ்டொமக் அல்சர்னால் பாடி ஹீட்னால் இருக்கலாம், சரியான நேரத்துக்கு உணவு எடுக்காதது. ஸோ பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பேர் காலை உணவை எடுக்காமல் தான் இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கும், டேரெக்டாக லஞ்ச் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆசிட் செக்ரீஷன் வயிற்றில் அதிகமாக செக்ரீட் ஆகுது, ஸ்டொமக் அல்சர் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதனோட சேர்த்து ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ அவுட் சைட் food நிறைய சாப்பிட்றது, ஸோ இந்த காரணங்களாலேயும் ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும்போது கேஸ்ட்ரைட்டிஸ், நெஞ்செரிச்சல் ஏற்படுறது, வாயில் புண்கள் ஏற்படுறது, இது எல்லாமே இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட், ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனைக்கு சிம்பிளாக ஒரு ரிசல்ட்னால் என்ன, எப்படி நமக்கு ரிசல்ட் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆயில் புல்லிங் அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எண்ணெய் கொப்பளிப்பு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு முறை. வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்களாக இருக்கட்டும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த ஆயில் புல்லிங் பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் வேணும்னா ஆயில் புல்லிங் எடுத்துக்கலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய மூன்று தோடங்களையும் சமநிலைப்படுத்துறதுக்கு கபம் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை உடலில் நமக்கு நரம்புகள் எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகளோ அனைத்துமே சரியாகணும், உஷ்ணமும் சரியாகணும்னா ஆயில் புல்லிங் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நல்லெண்ணெய், ஸோ இந்த நல்லெண்ணெயோடு இந்த மருந்தை சேர்த்து நம்ம ஆயில் புல்லிங் எடுக்கும்பொழுது வாயில் இருக்கக்கூடிய புண்கள், அல்சர் இது எல்லாமே ரொம்ப விரைவாக நமக்கு குணமாகுது. ஸோ இப்போது வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் ஆயில் எடுத்துக்கணும். ஸோ நல்லெண்ணெய் வந்து ஒரு இருபது எம்எல் எடுத்துகிட்டு இதில் வந்து ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு திரிபலா சூரணம். திரிபலா சூரணம் நமக்கே தெரியும். ஸோ எங்கே புண்கள் இருந்தாலும், முக்கியமாக வாய் புண்கள் இருந்து அதிகமான அல்சர் பிரச்சனை இருந்து இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு திரிபலா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இந்த நல்லெண்ணெயோட அரை ஸ்பூன் அளவுக்கு திரிபலா பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாயில் விட்டு நல்லா நம்ம ஆயில் புல்லிங் பண்ணிக்கிட்டே வரணும், நல்லா கொப்பளிச்சிக்கிட்டே வரணும். ஸோ ஈறு பகுதியில், வாய் பகுதியில், நாக்கு பகுதி எல்லா இடமும் நல்லா ஆயில் படுற மாதிரி நம்ம கொப்பளிக்கணும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஸோ ரெகுலராக இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். ஸோ குழந்தைகளுக்கும் இது செய்யலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு டூ த்ரீ டேஸ் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்பொழுது வாய் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு நல்லாவே குணமாக ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை நம்ம பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ஈறுகளில் வீக்கம் இருக்குது, மவுத் அல்சர் இருக்குது, வாய்ப்பகுதியில் புண் இருக்குது, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த நல்லெண்ணெயோட இந்த ஆயில் புல்லிங் திரிபலா சூரணம் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதற்கு அடுத்ததாக வயிறு புண் சரியாகிறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ நம்ம ஆயில் புல்லிங் பண்ணுறோம், கரெக்ட். ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய அல்சர் சரியானால் மட்டும்தானே நமக்கு இதுவும் சரியாகும். அப்போது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் சரியாவதற்கு இதே திரிபலா சூர்ணம் டெய்லி ரெகுலராக இரவு நேரத்தில், ஸோ நைட்டில் நம்ம கொஞ்சம் வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும்.
டெய்லி நைட்டில் நம்ம வந்து திரிபலா சூரணம் குடிச்சிட்டு இன்னும் ஒரு மூலிகை பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா ஏலக்காய். ஸோ இந்த ஏலக்காய், இப்போது ஏலக்காய் வந்து நூறு கிராம் எடுக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து பத்து கிராம் அளவுக்கு சீரகம் எடுக்கணும், பத்து கிராம் சோம்பு எடுத்துடணும். ஸோ இது மூன்றுமே நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு தினம்தோறும் இதை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ காலையில் ஒரு வேளையாவது தேங்காய் பாலில் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். இல்லை இரவு நேரத்தில் பசும்பாலில் கூட குடிச்சிக்கலாம். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு இந்த ஏலக்காய் பொடியை தேங்காய் பாலில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாகும். ஸோ ரொம்ப நாளாக உடல் உஷ்ணத்தினால இந்த கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த மருத்துவ முறையை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு ஒரு மாதத்துலேயே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.